அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை பிரதோஷம் அன்று சிவபெருமானின் இந்த மூல மந்திரத்தை ஐந்து முறை சொல்லுங்கள், உங்கள் பரம்பரைக்கே வறுமை வராதுன்னு சொல்லியிருக்கேன். அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த இந்த ஒரு சிவபெருமானின் மூல மந்திரத்தை சொல்லுங்கள். மூல மந்திரம் என்ன, எப்படி சொல்ல வேண்டும், இந்த பிரதோஷம் வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் திங்கட்கிழமையோடு இந்த வளர்பிறை பிரதோஷம் அப்படிங்கிறது வருது. பொதுவாகவே பிரதோஷத்தன்று சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து முறைப்படி யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் ஆரோக்கியமும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இதில் திங்கட்கிழமையோடு வரக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, திங்கட்கிழமை சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த கிழமை. அதே மாதிரி திங்கட்கிழமையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திர பகவானுக்குரிய கிரகம். அப்போ சந்திர பகவானுக்குரிய தெய்வம் யாரு, சந்திர பகவானுக்குரிய அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தான். அப்படி இந்த பிரதோஷம் மிக மிக சக்தி வாய்ந்த இந்த திங்கட்கிழமையோடு வரக்கூடிய பிரதோஷத்தில் சிவபெருமானின் அதிசக்தி வாய்ந்த இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றைய தினம் பாராயணம் பண்ணுறாங்களோ அவங்க நினைத்தது நடக்கும். அவங்க வாழ்க்கையில் வறுமை அப்படிங்கிறது வரவே வராது. ஏன்னா அந்த வறுமை தான் நிறைய பேரை வாட்டிக்கிட்டு இருக்குது இல்லையா? வறுமை தரித்திர நிலைகள் அனைத்தையும் நீக்கி அவங்களுக்கு ஒரு செல்வ செழிப்பான ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது கிடைக்குங்க. எல்லாருமே ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ரொம்ப வறுமையில் வந்து அவங்க மூணு வேளை நாங்கள் சாப்பிட்றதே பெரிய விஷயம்மா, அன்றாடம் நாங்கள் வேலைக்கு போனால் தான் மூணு வேளை சாப்பிடவே முடியும், அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப வறுமையில் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க கூட ஒவ்வொரு பிரதோஷத்துலேயுமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து சொல்லிட்டு வாங்க. நிச்சயம் சிவபெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதோடு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய
வறுமைகள் தரித்திர நிலைகளை சிவபெருமான் நீக்குவார் அடியோடு. உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய பரம்பரைக்கே இந்த வறுமை அப்படிங்கிறது வராது. ஒவ்வொரு பிரதோஷமுமே நாம் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் தீராத நோய்கள் தீரும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துமே பலனளிக்காமல் அந்த நோய்க்கு ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறாங்க, அந்த நோய் சரியாகவே மாட்டேங்குது அப்படின்னா பிரதோஷ நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டுட்டு அவங்க வந்து அந்த திருநீர் அபிஷேகம் செய்வாங்க இல்லைங்களா, அந்த அபிஷேகம் செய்த திருநீரை வாங்கி உங்கள் நீங்கள் உங்களுடைய உடம்பில் பூசிக்கொள்ளுங்கள். கட்டாயம் அந்த
நோய் அப்படிங்கிறது தீர்ந்துவிடும். இப்போ ஒரு வயிற்று வலியில் இருக்கிறோமா, வயிற்றுல அந்த திருநீரை வந்து தேய்ச்சிக்கோங்க. கை, கால் இந்த மாதிரி எந்த உறுப்பில் உங்களுக்கு அந்த நோயினுடைய தாக்கம் இருக்குதோ அந்த இடத்துல இந்த திருநீரை வந்து நீங்கள் பூசிட்டு வாங்க. கண்டிப்பாக தீராத நோய்கள் தீரும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட இந்த பிரதோஷத்தில் சிவபெருமானின் சக்தி வாய்ந்த இந்த மூல மந்திரத்தை நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு நீங்கள் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. பால் வாங்கி கொடுக்கலாம், தேன், கரும்புச்சாறு, அதே மாதிரி இளநீர், பன்னீர், இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுமோ உங்கள் வசதிக்கு ஏற்ப நீங்கள் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுங்க. அந்த அபிஷேகத்தில் கலந்துக்கோங்க. மனதார சிவபெருமானை வந்து வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள் எதுவோ அதை கண்ணீர் மல்க சிவபெருமானிடம் பிரார்த்தனை பண்ணிட்டு, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, இந்த மந்திரத்தை தான் நீங்கள் ஐந்து முறை குறைந்தது சொல்ல வேண்டும். நூற்றி எட்டு முறை சொல்கிறீங்க அப்படின்னா மிக மிக சிறப்பான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மந்திரத்தை எப்படி சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு முறை நான் சொல்லி காட்டுறேன். சிவ சிவ என்கிறார் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர், சிவ சிவ என்ன சிவகதிதானே அப்படிங்கிற இந்த மந்திரத்தை ஐந்து முறை குறைந்தது பாராயணம் பண்ணணும். நூற்றி எட்டு முறை நீங்கள் பாராயணம் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கண்ணீர் மல்க பிரார்த்தனை பண்ணிட்டு மறுபடியும் வந்து சிவபெருமான் கிட்ட எதற்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அதை வந்து நீங்கள் மறுபடியும் ஒரு சங்கல்பமாக எடுத்துக்கொண்டு நீங்கள் உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். இது வீடுகளில் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அந்த பிரதோஷ நேரமாக இருக்கக்கூடிய நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள நீங்கள் சிவலிங்கம் அபிஷேகம் பண்ணக்கூடிய சிவலிங்கம் வச்சுருக்கிறீங்க, ருத்ராட்சம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா வீட்டிலேயே பால் கொண்டாவது அபிஷேகம் செய்து வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து நீங்கள் அந்த பிரதோஷ நேரத்தில் வழிபாடு செய்யலாம். அம்மா நாங்கள் வீட்டில் வந்து பெரும்பாலும் சிவலிங்கம் ஒரு சிலர் தான் வச்சுருப்பாங்க, ஒரு சிலர் வைக்க மாட்டாங்க. அதை மாதிரி ப உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு மாலை நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்கும் வரைக்கும் தான் அந்த பிரதோஷ நேரம். இந்த நேரத்தில் தான் அபிஷேகம் வழிபாடுகள் அனைத்தையுமே செய்வாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் சிவாலயங்களுக்கு சென்று அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதுவும் நடக்கும். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகளையும் தரித்திர நிலைகளையும் அடியோடு நீக்கி விடுவார் சிவபெருமான், இல்லைங்களா? அப்போது ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் சிவபெருமான் கிட்ட இந்த மந்திரத்தை சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அம்மா நாங்கள் திங்கக்கிழமை அப்படிங்கிறதுனால ஒர்க்கிங்கில் இருக்கிறோம், வெளியில் இருக்கிறோம், இந்த டைமில் எங்களால் கோவிலுக்கெல்லாம் போக முடியாது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே பெருமாளை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை ஒரு ஓரமாக யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத இடமாக பார்த்து உட்காந்து நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணுங்க. நிச்சயம் சிவபெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பிரதோஷத்தன்றே சிவபெருமானுக்கு வெல்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா சிவபெருமானினுடைய தல விருட்சமாக விளங்கக்கூடியது வெல்வ மரம் தான். அப்போ அந்த வெல்வ இலையால் சிவபெருமானை அர்ச்சிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி நந்தி பெருமானுக்கு அருகம்புல் மாலை வாங்கி சாத்தலாம், வெண்ணெய் வாங்கி சாத்தலாம். நிறைய கடன் பிரச்சனை இருக்குது, எங்களால் இந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளியிலே வர முடியல அப்படின்னு இந்த கடன் பிரச்சனையால் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள் ஒவ்வொரு பிரதோஷத்துக்குமே நந்தி பெருமானுக்கு வெண்ணெய் வாங்கி கொடுங்க. நல்ல பசும் வெண்ணெயை வாங்கி கொடுங்க. அந்த வெண்ணெய் எப்படி கரைகிறது உருகுகிறதோ அதே மாதிரி உங்களுடைய கடன் பிரச்சனை மெல்ல மெல்ல குறைந்து உங்கள் வீட்டில் கடன் பிரச்சனையே இல்லாமல் செல்வச் செழிப்பை ஏற்படுத்தும். அதனால் கண்டிப்பாக இதையுமே ஒவ்வொரு பிரதோஷத்திற்குமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த பிரதோஷத்தில் நீல நிறத்தில் இருக்கக்கூடிய சங்குப்பூ, அந்த சங்குப்பூ கிடைச்சது அப்படின்னா ரொம்ப விசேஷம். ஏன்னா திருநீலகண்டன் அப்படின்னு அவருக்கு பெயர். அந்த திருநீலகண்டனுக்கு கழுத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கருநீல கலரில் தான் அந்த நஞ்சை உண்டு அவர் அந்த தொண்டையில் வச்சிருப்பார். அப்போ அந்த நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த சங்குப்பூ சிவபெருமானுக்கு ரொம்ப பிடித்தது. அதில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இதுவரைக்கும் நடந்த கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்கிற அனைவரும் பயன்படுத்தி வளம் பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.